எங்கே போனாலும் வேலையோ கிடைக்க மாட்டேங்குது. ஒரே குழப்பமா இருக்கு. என்ன பண்ணுறது தெரிய மாட்டேங்குது. ஒரே டென்ஷனாக இருக்கு சார். ஒரு கம்பெனிக்கு கேட்டு பார்க்கலாமா? ஒரே க- பெரிய கம்பெனியாக இருக்கு, கேட்டு பார்ப்போமா? பார்ப்போம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்மா. நீங்க போடுற வணக்கத்தை பார்த்தா கண்ணை கட்டுது. இருக்கட்டுப்பா, இருக்கட்டுப்பா.
ஐயா.
வணக்கம் ஐயா, சொல்லுங்க ஐயா.
வேலை இருக்குமா கேட்கலாம் வந்தேன் சார்.
அப்படியா ஐயா? இப்படியே நீங்கள் நேராக போனீங்கன்னா மேனேஜர் இருப்பார், அவரை போய் பாருங்க.
ம். சரி. சரி சார், வணக்கம் சார்.
டேய், என்ன உன் முகர கட்டைக்கு ஓயாம வணக்கம் பண்ணுமா? போட்டனா அடப்பட்டு என்ன நினைச்சிட்டு இருக்க?
வணக்கம்பா, சொல்லுப்பா. யார்ப்பா நீ, என்ன விஷயம்?
வெளியில் வேலை கேட்டேன், மேனேஜரை போய் பார்க்க சொன்னாங்க.
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
அப்படியாப்பா, சரிப்பா, சேர்ல உட்காருப்பா. சரிப்பா, நீ எங்கேருந்து வர்ற, உன் பேர் என்ன?
தாம்பரத்துலேருந்து வரேன் சார். என் பேர் குமார்.
என் பேர் குமார், கொக்கி குமார். கேள்விப்பட்டுக்கிறியா?
சரிப்பா, உனக்கு என்ன வேலைப்பா தெரியும்?
எந்த வேலை விடலாம் செய்வேன் சார்.
எந்த வேலை கொடுத்தாலும் செய்வியா?
எது வேலை விடலாம் செய்வேன் சார்.
ஓகே, சரிப்பா.
ம்.
இந்த காட்டன் பாக்ஸில் டீ தூள்லாம் அடுக்கி நல்லா கவர் பேக் பண்ணி மேலே அடிக்கடிக்கு வைக்கணும்.
ம்.
செய்ய முடியும் உன்னால?
ஆ, சரிங்க சார்.
ஓகே.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
சார் எல்லாம் அடுக்கும் சார். பொட்டிலாம் வீட்டில் டீ பொட்டிலாம் வச்சு அழகாக அடுக்கி வைப்பேன். எல்லாம் அடுக்கும் சார். ஒரு குத்து பாருங்க சார், சூப்பராக அடுக்கும் சார்.
பாத்துங்களா, என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
சரிப்பா, அப்போ நாளைலேருந்து வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கிறியா?
ஆ சரி சார். நாளைக்கு என்ன கிழமை சார்?
நாளைக்காப்பா? நாளைக்கு வந்து செவ்வாய்க்கிழமைப்பா.
நாளைக்கு செவ்வாய்க்கிழமை சார். நாள் நல்லா இல்லையா சார்?
அப்போ புதன்கிழமை வந்து வந்துடுறியா?
புதன்கிழமை சார், ஃப்ரெண்டுக்கு பிறந்த நாள் சார்.
என்னப்பா நீ, அப்போ ஒன்று பண்ணு, வியாழக்கிழமை வந்து வேலைக்கு வந்துடுறேன்.
வியாழக்கிழமை சார், சொந்தத்தில் ஒரு கல்யாணம் ஒன்று சார். போகலன்னா கொஞ்சம் கோச்சிக்குவாங்க சார்.
என்னப்பா ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அப்போ வெள்ளிக்கிழமை வந்து வந்துடுறேன்.
வேலை கிடச்சதுனால வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போயிட்டு வரணும் சார். கொஞ்சம் வர்றதுக்கு லேட் ஆகும்.
என்னப்பா எந்த கிழமை சொன்னாலும் வேலை இருக்கு வேலை இருக்கு வேலை இருக்குன்ற. அப்போ சனிக்கிழமை வந்து வந்துடுறியா நீ?
சனிக்கிழமை சார். அப்போ ஞாயிற்றுக்கிழமை கம்பெனி லீவா சார்?
ஆமாம்பா, ஞாயிற்றுக்கிழமை கம்பெனி லீவு தான்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
சார் சனிக்கிழமை வேலைக்கு வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை லீவு சார்.
ஆ.
அதெல்லாம் சரியாக வராது சார். மொத்தத்தில் எப்போ சார் வரணும்?
பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
ஏன்பா என்னப்பா நீ செ- செவ்வாய்க்கிழமை முடியாது, அந்த கிழமை முடியாது, இந்த கிழமை முடியாதுன்ட்டு ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்கிறேன். எல்லாம் சரியாக வர மாதிரி தெரியலையே. நீ ஒன்று பண்ணு, ஒரே திங்கக்கிழமை வேலைக்கு வந்துடுறியா?
சார் ஒரு வாரமாக அங்கங்கே சுற்றிட்டு உடம்புலாம் ஒரே வலியாக இருக்கும். எப்படி சார் வர்றது திங்கக்கிழமை?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
நீ இதெல்லாம் சரிப்பட்டு வர மாட்ட, உனக்கு வேலை கிடையாது, நீ உடனே கிளம்பு.
வேலை இல்லைன்னு முன்னாடியே சொல்ல வேண்டிய நான்.
இப்போ எந்திரிச்சு போறியா இல்லையா? செக்யூரிட்டி.
என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க. அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
கல்யாணி சரிப்பட்டு வர மாட்டேன்.
அத்தாச்சி அத்தாச்சி, எதுக்கு சரிப்பட்டு வராம?
என் மாவன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான்.